Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
வணக்கம். தக் லைஃப் படம் வரும் நாளை மறுநாள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது தக் லைஃப் படக்குழுவினர் கர்நாடகா உயர் நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றனர். தக் லைஃப் படம் பார்த்தோமேனால் கர்நாடகா மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களில் வெளியாவதில் தற்பொழுது சிக்கல் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் கர்நாடக உயர் நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளையும் கமலை நோக்கி எழுப்பியிருக்கிறது. கமல் மன்னிப்பு கேட்டால் பிரச்சனை முடிந்துவிடும், மன்னிப்பு கேட்பதில் கமலுக்கு என்ன சிக்கல் இருக்கிறது என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறது. மொழியை சிறுமைப்படுத்திவிட்டு வணிக நோக்கத்திற்காக கமல் நீதிமன்றம் வந்திருக்கிறார் என நீதிபதி நாகபிரசன்னா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று பேசுவதற்கு கமல் என்ன வரலாற்று ஆய்வாளரா அல்லது மொழியியல் நிபுணரா எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறது. மன்னிப்பு கேட்க முடியாது என்றால் கர்நாடகாவில் கமல் படத்தை ஏன் திரையிட வேண்டும்? கன்னட மக்கள் உணர்வை கமல் சிறுமைப்படுத்தி இருக்கிறார் என்றும் தற்பொழுது உயர் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்பொழுது சென்னை முழுவதும் தக் லைஃப் படம் வெளியாக இருப்பதாகவும் போஸ்டரை மக்கள் நீதி மய்யம் கட்சியினர் ஒட்டியிருக்கின்றனர். அதே போன்று அன்பு என்றும் மன்னிப்பு கேட்காது என்றும் தற்பொழுது மக்கள் நீதி மய்யத்தினர் சென்னை முழுவதும் போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்கின்றனர். இந்த பிரச்சனை தற்பொழுது கர்நாடகாவில் பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய நிலையில் கர்நாடகா பிலிம் சேம்பர் சார்பில் தற்பொழுது படத்தை வெளியிடுவதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் கமல் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் தக் லைஃப் படம் கர்நாடகாவில் வெளியாகாது என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட அந்த பகுதிகளில் பார்த்தோம்னால் தக் லைஃப் படத்திற்கான அந்த முன்பதிவு துவங்கி இருக்கக்கூடிய சூழலில் கர்நாடகாவில் தற்பொழுது திட்டமிட்டபடி படம் வெளியாகுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் உயர் நீதிமன்றமும் பல்வேறு கேள்விகளை பார்த்தோம்னால் கமலை நோக்கியும் தக் லைஃப் படக்குழுவினரை நோக்கியும் எழுப்பியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கன்னட மக்களின் மொழியை கமல் அவர்கள் பார்த்தோம்னால் சிறுபான்மைப்படுத்தியிருக்கிறார். அவர் மன்னிப்பு கேட்பதில் என்ன சிக்கல் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள்.